செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் கூரேசர் இருந்தாலும் சிலம்பும் தந்தையும் சதங்கையும் சண்முகன் தோளும் கடம்பும் என் கண்முன் வந்து தோன்றிட்டேன் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படிங்கிறது ராகு கேது பேர்ச்சு எப்பவுமே ஒரு வருடத்தில் ராகு கேது பேர்ச்சி ஆகும்போது மக்கள் வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் இந்த கிரக பேர்ச்சியில் நமக்கு என்ன நன்மைகள் இருக்கு என்ன தீமைகள் இருக்கு அப்படின்றது பொதுவாக எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது தான் செய்யும் அந்த வகையில் வந்துட்டு இந்த ஆண்டு இந்த இந்த ஆண்டினுடைய ஆங்கில தேதியானது மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு தமிழ் வருஷம் அதை புத்தாண்டு தமிழ் புத்தாண்டு பிறக்க போகுது தமிழ் புத்தாண்டு விஸ்வாசு வருடம் பதிமூணாம் தேதி சித்திரை தேதி அதாவது சித்திரை மாதத்துக்கு விசுவாசு வருடத்தினுடைய முதல் முதல் மாதமான சித்திரை மாதத்தினுடைய பதிமூணாம் தேதி மாலை மணி அஞ்சு இருபத்தி அஞ்சுக்கு இது சரியான டைம் பார்த்திங்கன்னா காலம் இது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த ராயுக்கு பேர்ச்சியானது நடக்குது இந்த ஞாயிற்றுக்கிழமை நால் ரொட்டூர் வரை எப்பவுமே ராகு காலம் அப்படின்ற காலம் வந்து பஞ்சாங்கத்தில் குறிக்கப்பட்டிருக்கு இந்த ராகு காலத்தில் தான் இந்த பவன் பேர் ராகு பவன் எங்கேருந்து பேச்சேறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனத்தில் வந்து கும்பத்துக்கு பயிற்சி ஆகிறாங்க வைஸ் அதை எதிர் சுற்று வழியாக அதே சமயத்தில் கண்ணியில் இருக்கக்கூடிய கேது பவான் சிம்மத்துக்கு பயிற்சி ஆகிறாங்க இப்போ இந்த ராகு கேதுகள் அப்படின்ற பிளானட் வந்து உங்களுக்கு உபயராசிகள்னு சொல்லக்கூடிய மீனத்திலையும் கண்ணிலையும் இவ்வளோ ஆண்டு காலம் இருந்துட்டு இந்த பதிமூணு மாதங்கள் இருந்துட்டு பேச்சு வந்து சிற ராசிகள்னு சொல்லக்கூடிய கும்பத்துக்கும் சிம்மத்துக்கும் பேச்சு ஏறாங்க இந்த ராயு பேச்சு எப்போவுமே நூற்றி ஐம்பது பாகை நேர் எதிர் சுற்றுல தான் பேச்சு ஆகும் மிதன ராசிக்கு உண்டான திருவாதிரை நஸ்ததிக்கு உண்டான பலன்கள் திருமணம் இல்லைங்கிறவங்களுக்கு திருமணம் கண்டிப்பாக நடக்கும் புதிய வேலை வாய்ப்புகள் புதிய தொழில் வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும் அதாவது பழைய வீடு எதுவும் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை இடித்து கட்டக்கூடிய ஆல்ட்ரேஷன் ஒர்க் அப்படிங்கிறது நடக்கும் ரொம்ப நீண்ட நாளாக தடைப்பட்ட காரியங்கள் உங்களுக்கு இப்போ உடனடியாக முடியும் அப்படின்ற ஒரு அமைப்பு உங்கள் ஜாதத்தில் இருக்குது உங்களுக்கு வந்து நகை பொருள் இதிலெலாம் எச்சரிக்கையாக இருக்கணும் ஆபரணங்கள் வச்சுருந்தீங்கன்னா எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது வாகனங்கள் கவனமாக ஓட்டணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது தொழில் பிரிவுபடும் அப்படின்ற அமைப்பும் இடமாற்றத்துக்கான அமைப்பும் திருவாரூர் நட்சத்திரத்துக்கு புதிகம் உண்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படிங்கிறது மிதனராசிக்கு உண்டான ராகு எதிர் பயிற்சி பலன்கள் இந்த ராகு கேது பேச்சு எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசுவாசு வருஷம் சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி அன்றைக்கி இதுக்கு சரியான தமிழ் தேதி அப்படின்னு இப்போ ஆங்கில தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினெட்டாம் தேதி மாலை அதாவது ஈவினிங் மா மாலை நேரத்தில் அஞ்சு இருபத்தி அஞ்சுக்கு இந்த பயிற்சியானது நடக்குது இந்த டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ராகு காலம் ராகு காலத்தில் இந்த ராகு ராகு கேது பேச்சு நடக்குது இந்த ராகு மீனத்தில் இப்போதைக்கு இருந்த கும்பத்துக்கும் சிம் கண்ணியில் இருக்க கேது சிம்மத்துக்கும் அதாவது மீனத்திலேருந்து ராகு கும்பத்துக்கும் கண்ணில் இருக்கக்கூடிய கேது சிம்மத்துக்கும் பயிற்சி ஆகிறாங்க இது மிதன ராசியை பொறுத்த வரைக்கும் மூணாம் இடத்துக்கு கேதுவும் ஒன்பதாம் இடத்துக்கு ராகுவும் பேர்ச்சிக்கு பிறகு அமைகிறாங்க ஸோ இந்த பயிற்சி உங்களுக்கு நன்மை செய்யுமா அப்படின்னு கேட்டால் பல விதங்களில் நன்மையும் சின்ன சின்ன கஷ்டங்களையும் செய்யும் அப்படிங்கிறத மாற்றுக்கிறதுக்கு இடமில் என்ன நன்மைகளை செய்யப்போகுது என்ன சிறிய கஷ்டங்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்ப்போம் முதல்ல மிதன ராசி அப்படின்னா ரெட்டை ராசி அப்படின்ட்டு எதை எடுத்தாலும் ரெண்டு எதை தொட்டாலும் ரெண்டு அப்படின்ற ஒரு தன்மை வந்து இவங்கள்ட்ட இருக்கும் ஒரு முடிவு எடுத்தாலும் ரெண்டு ஒரு முயற்சி எடுத்தாலும் ரெண்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை முயற்சி இருப்பாங்க ஒரு காரியம் செய்கிறாங்க நடக்கலை அப்படின்னா உற்ற மாட்டாங்க அடுத்தத முயற்சி இருப்பாங்க ஸோ இது பெரிய ஒரு பூஸ்டான ஒரு பாசிட்டிவான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா முயற்சிகள் ஒரு திருவனையாக்குன்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா அந்த ஒரு அமைப்பு அப்படிங்கிறது மிதன ராசியில தான் இருக்கும் நல்ல புத்திசாலியான நபர்கள் மிதன ராசிக்காரங்க இப்போ உங்களுக்கு கிரக பேர்ச்சிகள் எப்படி அமையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்னத்தில் ராசியில குரு சந்திரன் மேல குரு வராருங்க ஜென்மராமர் வனத்திலே சீதையை சிறை வைத்ததும் ஜென்மன் குருபதியேற மாதே ஜென ஜெய்வே ராமன் வனம் சென்றான் வினையால் இப்படின்னு நெகட்டிவான பலன்களை தான் மூல நூல்களில் சொல்லியிருக்காங்க ஆனால் மூல நூல்களை அப்படியே எடுத்துருங்கம்மா அப்படின்னு கேட்டால் இல்லை ஜோதிடர்கள் தங்களுடைய ஆய்வு அறிக்கை ஆய்வுக்கு பின்னாடி இது எப்படி நடக்குது இது என்ன அப்படிங்கிறத ஆய்வு பண்ணி தங்களுடைய கருத்தை சொல்லிட்டு வராங்க ஒவ்வொருத்தருமே அந்த அடிப்படையில் என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா சந்திரன் மேலே குரு வரும்போது யாரும் வனவாசம்லாம் போகிறது இல்லை அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை அப்போ என்ன சார் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா குழந்தை இல்லைன்னு சொல்றவங்களுக்கு குழந்தை கிடைக்கும் திருமணம் ஆகலைன்னு சொல்றவங்களுக்கு திருமணம் நடக்கும் வீடு கட்டணுன்னு சொல்கிறவங்களுக்கு வீடு வாகனம் வேணுங்கிறவங்களுக்கு வாகனம் சொத்து சேர்க்கை பொருளாதார சேர்க்கை நல்ல ஒரு வாழ்க்கையில ஒரு வெற்றி ஒரு மன கஷ்டத்தோடு இருக்கீங்க அந்த மன கஷ்டத்துல இருந்து வெளியில வரக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறதுலாம் ஒரு தெளிவான முடிவெடுக்கக்கூடிய சிந்தனை ஆற்றலும் ஒரு ஒரு தெளிவா அறிவு வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் என்னன்னு கேட்டிங்கன்னா மித ராசியே புதன் ஆதிபத்தியம் கொண்ட ராசி புதன் புத்தி கிரகம் புத்திகாரகன்னு பேரு ஒன்பது நவகிரகம் இருக்குங்க அதுல புதன் மட்டும் யாரோடையும் பகையாக மாட்டார் எல்லாருடைய நட்பாகவே இருப்பார் அப்போ அங்கேயே அவர் புத்திசாலித்தனத்தை அவர் காட்டியிரு ஸோ அப்பேற்பட்ட ராசியில பிறந்த உங்களுக்கு நெகட்டிவான பலன்கள் சொல்லும்போது எப்போவுமே எச்சரிக்கையாக தான் இருக்கணும் ஏன்னா எந்த ஒரு எதிர்மறையான சூழ்நிலையும் கடந்து புத்திசாலித்தனத்தை கையா கை கொண்டு வெற்றியிடையக்கூடியவங்க நீங்க ஸோ அதனால் வந்து உங்களுக்கு நெகட்டிவான படங்கள் அப்படிங்கிறத சொல்கிறது குறைவு தான் இருந்தாலும் இருக்கிறத நம்ம சொல்லித்தானே ஆகணும் என்ன நெகட்டிவ் இருக்குது கழுத்தில் நகை கையில் நகை இதெல்லாம் அணியிறத குறைச்சிக்கோங்க விரலில் மோதிரம் போடுறது அதாவது விரலில் மோதிரம் போடுறது நான் சொல்ல வரல அது லூஸாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் அந்த வந்து க சரியான பிடிப்பு இல்லாமல் இருந்தது அப்படின்னா நீங்கள் போடாதீங்க ஏன்னா மூணாம் இடத்துக்கு எது நகைகள் ஆபரணங்கள் தொலையும் அப்படின்ற கான்செப்ட் தான் அதுல இருக்கு சூரியன் வீட்டுக்கு கேது வந்து நகைகள் ஆபரணங்கள் தொளையும் அப்படின்ற ஒரு கான்செப்ட்டுக்கு அதில் கவனமா இருக்கணும் நீங்க சரி பேச்சு வார்த்தையில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் யார்கிட்ட பேசுகிறோம் என்ன பேசுகிறோம் ஏது பேசுறோன்றது எப்பவுமே தெளிவா இருக்கணும் ஏன்னா மூணாம் இடம்ன்றது கருத்து பரிமாற்றம் அப்படின்னு பேர் ஒருத்தரை பத்தி இன்னொருத்த சொல்றோம் அப்படின்னா அவர் போய் அங்கே வேற மாதிரி சொல்லுவார் இவர் சொன்னார் சார் அப்படின்னு தான் சொல்லுவார் அவர் வேற மாதிரி சொல்லிட்டு போயிடுவார் அப்போ அந்த மிஸ்கம்யூனிகேஷன் சொல்லக்கூடிய கருத்து திரித்தல் அல்லது தவறான ஒரு ஒரு விஷயத்தை வந்து பண்ணிட்டு போகிறது அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து உங்கள் மூலமாக நீங்கள் சொன்னதாக சொல்லி ஒரு பிரச்சினையை கிளப்பக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் வரும் ஸோ அதனால் யாரை பற்றி பேசும்போது தேவையில்லாத கமெண்ட் அடிக்கிறது கிண்டல் பண்ணுறது இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் பறிச்சிக்கணும் அரசியல்வாதிகள் பொறுத்த வரைக்கும் ரொம்ப அற்புதமான காலகட்டம் உங்களுக்கு சமுதாயத்தில் நல்ல அங்கீகாரம் கிடைக்கும் நல்ல மதிப்பு மரியாதைகள் கிடைக்கும் நிறைய ஒரு பெயர்ப்புகள் நல்ல ஒரு வெற்றி அப்படிங்கிற வாய்ப்பெல்லாம் அரசியல்வாதிகளுக்கு கண்டிப்பாக உண்டு மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு அற்புதமாக இருக்கும் இந்த காலகட்டம் டென்த்து டுவெல்த்து நீட் எக்ஸாம் இழக்கூடிய டாக்டர்ஸ் இவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப சிறப்பாக இருக்கு இயற்கையிலே இது புதன் ஆதிபத்தியம் கொண்ட ராசி நான் முன்னாடியே சொல்லிட்டேன் ஸோ உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை படிப்பு பொறுத்தவரைக்கும் எப்போவுமே நல்லா இருக்கும்னு சொல்லலாம் ஆனால் இந்த கிரக பயிற்சி காலகட்டங்கள் இன்னும் சிறப்பாக இருக்குது அப்போ எல்லாமே ப்ளஸ்ஸாக இருக்கீங்களா சார் எங்கே மைனஸ் சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஏழாம் இடம் சொல்லக்கூடிய திருமணஸ்தானத்துலையும் கலத்திரம் சொல்லக்கூடிய வாழ்க்கை துணையிலையும் நண்பர்கள்டையும் சொல்லுவேன் ஏன்னு கேட்டிங்கன்னா ஏழாம் இடங்கிறது மனைவி ஏழாம் இடம்ங்கிறது கூட்டாளிகள் அங்கே தான் உங்களுக்கு கொஞ்சம் சிக்கலான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது கருத்து வேறுபாடுகள் தேவையில்லாத ஒம்பு வழக்கு சண்டைகளை இழுத்தக்கூடிய அமைப்பு அதாவது நீங்கள் கரெக்டாக இருக்கீங்க ஓகே எதிர்மனையில் இருக்கவங்களும் அதே மாதிரி இருக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குற தப்பு இல்லையா கிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும் கேட்டு செய்கிறது வேறு கேட்காம செய்கிறது வேறு இவங்க செய்வாங்கன்னு காத்துட்ருப்பாங்க நீங்கள் செய்யாமே இருந்துட்டு இருப்பீங்க அப்போ அவங்களுக்கு அது ஒரு கோபத்தை ஏற்படுத்தி ஒரு தாக தாபத்தை ஏற்படுத்தி ஊடல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா அந்த பல இலக்கியங்கள்லாம் ஊடல்னு ஒரு வார்த்தை இருக்கும் ஊடலுக்கு அர்த்தமே இன்றைக்கி தெரியாமல் போயிடுச்சு ஊடல்ன்றது அதுக்கு ஒரு ஒரு விதமான கோபம் பாசம் கலந்த கோபம் பேர் அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இது பிரிவினைக்கான அமைப்பு இல்லை ஒரு ஊடல் கலந்த ஒரு கோபம் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புகள் கணவன் மனைப்பில் ஏற்படும் இது வந்து அன்பு பாசங்களை அதிகரிக்குமே தவிர பிரிவினை ஏற்படுத்தாது இதில் ஏதேனும் கருத்து ஏற்பாடுகள் ஏற்பட வாய்ப்புண்டு ஒருத்தர் சொல்கிறத ஒருத்தர் மாற்றி புரிஞ்சக்கூடிய அமைப்பு அப்படின்றத நான் சொல்கிறேன் நீங்கள் சொல்கிறீங்க அதை வந்து அவங்க புரிஞ்சுக்கும் போது தவறாக புரிஞ்சுக்குவாங்க உங்களுக்கு ஏழாம் இடத்தை குரு பார்க்குறாரு எந்த ப்ராப்ளமும் இல்லை இருக்கிற பிரச்சனைகள் ஆக போகுது இருந்தாலும் நீங்கள் ஏதும் புரிதலில் தவறுகளை ஏற்படுத்திக்காதீங்க விட்டு கொடுத்து போங்க அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம் ஏன்னா மிதனம் பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையாக வரக்கூடியவங்க எப்படி வருவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா தங்களை விட அதிக விட அதாவது த தங்களோட படிப்பு அல்லது பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவங்க தான் வருவாங்க ஸோ அப்படி வரும்போது இவங்களுக்கு மிதனத்துக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் படிச்சுட்டு வந்திருப்பாங்க பொண்ணு திருமணம் வேலை கிடைச்சிடும் அவங்களுக்கு அப்போ அவங்க ஒரு உயர்ந்த நிலைக்கு போயிடறாங்களா அவங்களை விட பொருளாதாரத்துலேயோ படிப்புலையோ ஒரு உயர்ந்த நிலைக்கு போயிடுறாங்களா அப்போ அவங்களுக்கு அவங்க மனசுல ஏதேனும் நம்மளை பற்றி தாழ்வு நினச்சிக்கிறாங்களோ அப்படின்ற எண்ணம் உங்களுக்குள்ளே தோன்றும் அது தேவையில்லாத எண்ணம் அப்படிங்கிறதான் இந்த காலகட்டத்தில் நம்ம சொல்கிறோம் இந்த ராகி பேத்து பயிற்சி காலகட்டமான இந்த பதினெட்டு மாதங்களுக்கும் உங்களுக்கு ராகு நான் மூணாம் இடத்துல பயிற்சி ஆகிறதுனால ஒன்பதாம் இடத்துல ராகுவும் மூணாம் இடத்துல கேதுவும் பயிற்சி ஆகிறதுனால எந்த ஒரு எதிர்மறையான விஷயங்களும் குடும்பத்துக்குள்ள இல்ல குடும்பம் அப்படின்ற ஒரு அமைப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பா இருக்கு கணவன் மனைவி குழந்தைகள் இணைந்தது குடும்பம் இந்த குடும்ப அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கருத்து வேறுபாடுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் இல்லை கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தா கூட சேர்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் அதை பயன்படுத்தி சேர்ந்துக்கோங்க தவறான ஒரு உறவுகள் இருந்தால் அது பிரிவினைக்கான அமைப்பையும் கொடுத்து ரெண்டாவது திருமணத்துக்கான ஒரு வாய்ப்பையும் கொடுத்து திருமண வாழ்க்கையில் ஒரு வெற்றியும் கொடுத்து ஒரு நல்ல அமைப்பு கொடுக்கும் வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கு வியாபாரத்தில் வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும் உடல்ல தைரியம் தெம்ப கொடுக்கும் ஸோ வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும் நல்ல வீடு நல்ல வாகனம் சுத்து சேர்க்கக்கூடிய அமைப்புகள் கிடைக்கும் பழைய வீடு வச்சுருந்தீங்கன்னா வீடை இடித்து கட்டக்கூடிய யோகம் ஒரு ஜன்னலாவது இடித்து பூசக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் ஏன்னு கேட்டிங்கன்னா சனியினுடைய ஏழாம் பருவம் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தை பார்வை செய்வதால் சனி பழமை நாலாம் இடத்தை பார்க்குறது பழமையை இடித்து புதுமை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும் ஐந்தாம் இடத்த குரு பார்க்கறதுனால குழந்தைங்களை கல்வியை பொறுத்த வரைக்கும் வெளியூர் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய கல்வி அமைப்புகள் கல்வி யோகங்கள் நல்ல இடத்துல படித்து நல்ல மதிப்பெண் ஏற்படக்கூடிய அமைப்புகள் மிதன ராசிக்கு உண்டு ஸோ இந்த அளவில் சுபமான படங்கள் மட்டுமே எழுபது சதவீதம் அதிகமான சுப படங்களை அணுகக்கூடிய ராசி மிதன ராசி அப்படிங்கிறத சொல்லி இடமாற்றங்கள் நிச்சயமாக மிதன ராசிக்கு உண்டு அப்படிங்கிறத சொல்லி நகை கவனம் அப்படிங்கிறத சொல்லி நம்ம மிதன ராசிக்கு உண்டான இந்த கேது பேச்சு படங்களை நிறைவு செய்வோம் வாழ்க வளமுடன்